தமிழ மக்களுக்கு வணக்கம். மதுரை சித்திரை திருவிழா அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். 2 விழாக்கள் வந்து மதுரையில் மிக விமர்சையாக நடக்கும். நிறைய விழாக்கள் நடக்கும். பட் ஆண்டுதோறும் நடக்கின்ற விழாக்களில் மிக முக்கியமாக பார்க்கப்படுகின்ற 2 விழாக்கள் என்றால் அது மதுரை சித்திரை திருவிழா, அது மட்டும் இல்லாமல் அழகர் ஆற்றில் இறங்கும் விழா. இது இரண்டும் நடக்கும். இப்படியாக நடக்கக்கூடிய இந்த விழாவிற்கு இந்த முறை நம்முடைய இந்த விடியா அரசு செய்திருக்கின்ற சாதனை என்ன தெரியுமா? அவர்களுக்கு கலெக்டரிலிருந்து ஒரு நோட்டீஸை அனுப்பியிருக்கிறார்கள். ஆட்சியரிடமிருந்து ஒரு நோட்டீஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சித்திரை திருவிழாவில் மின் கட்டணத்தை நாங்கள் கொடுக்க மாட்டோம். மின் இணைப்பை நாங்கள் கொடுக்க மாட்டோம். மின் கட்டணத்தை நீங்கள் வழங்காத காரணத்தினால், அதாவது 1 கோடி ரூபாய்க்கு மின் கட்டண பாக்கி இருக்கிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிருந்து 1 கோடி ரூபாய்க்கு பாக்கி இருக்கிறது. இது பாக்கி இருக்கின்ற காரணத்தினால நாங்கள் இந்த மின்சார இணைப்பை நாங்கள் கொடுக்க மாட்டோம். இப்போ நம்ம வீட்டிலலாம் வந்து ஒரு மாதம் 2 மாதம் மின் கட்டணம் அந்த பில் கட்டலை அப்படின்னா துண்டிக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி இங்கே ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக இவங்க இருக்காங்களாம். இந்த ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்கிட்ட நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, மாநகராட்சி சார்பில் இந்த உத்தரவை, இந்த நோட்டீஸை உங்களால் ஒரு கோவிலை பார்த்து அனுப்ப முடிகிறது. என்னுடைய கேள்வி, இதே போல் அங்கே இருக்கக்கூடிய அரசு துறைகள், பல்வேறு துறைகள் வந்து இதுவரைக்கும் வந்து மின்சார கட்டணம் கிட்டத்தட்ட கடந்த 2-3 வருடங்களாக கட்டாமல் இருக்காங்களே, பாக்கி வைத்திருக்கிறார்களே, அப்போ என்ன பண்ணலாம்? அதையெல்லாம் சந்திக்க வைத்திட முடியுமா? அது மட்டும் இல்லாமல் நம்முடைய கேள்வி, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், அந்த கோவில் நிர்வாகம் என்ன காசு இல்லாமல் இருக்கா? இல்லை சொத்துக்கள் இல்லாமல் இருக்கா? எத்தனை ஆண்டுகளாக எத்தனை மன்னர்கள் எத்தனை ஆயிரம் ஏக்கர் வந்து அந்த அந்த கோவிலுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதெல்லாம் இன்றைக்கு அறநிலைத்துறை என்று ஒரு துறை இருக்கிறது. அதற்கு ஒரு பேட்டை ரவுடி வந்து அமைச்சராக உட்கார்ந்திருக்கிறாரு. அவர் என்ன செய்திருக்கிறார் நிர்வகிப்பதற்கு? ஒரு கோவிலிலிருந்து வரக்கூடிய அந்த வருமானம் என்பது, அது நம்ம ஏற்கனவே பல வீடியோக்கள்லாம் வந்து பதிவு பண்ணியிருக்கோம், ஆதாரப்பூர்வமாக பதிவு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 6 கோடி சதுர அடி கோவில் சொத்துக்கள் இங்கே வந்து வர்த்தகத்திற்காக, அதாவது வர்த்தக தேவைக்காக வாடகைக்கு விடப்பட்டிருக்கிறது அப்படின்றத நம்மளால் சொல்ல முடிகிறது. பல லட்சம் ஏக்கர் நிலம் பார்த்தீங்கன்னாக்க அதுவும் இருக்குது. இதெல்லாம் இருக்கின்ற நிலையில் இவற்றையெல்லாம் ஒழுங்காக நிர்வகிக்குவதில்லை. அது மட்டும் இல்லாமல் அதையெல்லாம் வந்து கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறார்கள், எடுத்து விற்று கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்து வரக்கூடிய அந்த வருமானம் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்க அது மிக சொற்பமாக இருக்கிறது. அதாவது மத்திய அரசாங்கம் இருக்கட்டும், மாநில அரசாங்கம் இருக்கட்டும், இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏக்கர் கணக்கில் எடுத்து வச்சுக்கிட்டு, அந்த ஏக்கர் கணக்கில் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நிலங்களுக்கு இவர்கள் கொடுக்கக்கூடிய வாடகை எவ்வளவு? சில ஆயிரம் தான், சில நூறு, சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அதுவும் ஆண்டுக்கு.
அப்போது இந்த மாதிரி கோவில் சொத்துக்களை எல்லாம் கபலீகரம் செய்து, கோவில் சொத்துக்களை எல்லாம் அரசாங்கமும் அரசாங்கத்தை சார்ந்து இருக்கக்கூடியவர்களும் இவர்கள் நியமிக்கக்கூடிய ஈஓக்களும் அவர்கள் வைக்கக்கூடிய அவர்களுடைய அறங்காவலர்களும் இவர்கள் கபலீகரம் செய்து கொண்டு அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை சரியாக மார்க்கெட் ரேட்டில் வர வேண்டிய வருமானத்தை வசூல் செய்வதற்கு துப்பில்லாமலும் இந்த 38,000 சொச்சம் கோவில்கள் அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோவில்களுடைய சொத்துக்களை எல்லாம் நிர்வகிக்க வக்கில்லாமலும் இருக்கக்கூடிய இந்த அறமற்ற துறை, இது அறநிலைத்துறை கிடையாது, இது அறமற்ற துறை. இப்படியான அந்த அறமற்ற துறைக்கு ஒரு பேட்டை ரவுடி அமைச்சர் இவன் பார்த்தீங்கன்னாக்க அவசியமே இல்லாத விஷயங்களுக்கெல்லாம் கொண்டு போய் ஏகத்துக்கு செலவு பண்ணுறது, கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறது. இப்போ ஒரு 3 வாரங்களுக்கு முன்னர் இந்த பட்ஜெட் தாக்கல் செய்தார் ஸ்டாலின். ஸ்டாலின் பட்ஜெட் தாக்கல் செய்வதை எல்லா தொலைக்காட்சிகளும் நேரலையிலே கொடுக்கின்றன. எல்லார்கிட்டையும் மொபைல் ஃபோன் இருக்குது, எல்லார் வீட்லேயும் தொலைக்காட்சி இருக்குது. அப்படின்னும் பொழுது அதெல்லாம் பத்தாதான் ரோட்டில் நடமாடக்கூடிய நபர்கள் கூட இந்த வெயிலில் ரோட்டில் நடமாடக்கூடிய இந்த நபர்கள் கூட இந்த கடும் வெயிலில் இவர்கள் வந்து அதை பார்க்க வேண்டுமா? அதுக்காக என்ன பண்ணுறாங்க, வசதி ஏற்படுத்துகிறார்களாம். என்ன வசதி தெரியுமா? இவர்கள் வந்து ஒரு ஒரு டென்ட்டு மாதிரி ஒன்று கட்டி அதுக்கு கீழே ஒரு 50 சேரை போட்டு, இதெல்லாம் வாடகைக்கு சேரு, அதுக்கு ஒரு ஸ்க்ரீனு, அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதை நிர்வகிப்பதற்கு ஒரு 4 பேர், இப்படி எல்லாவற்றையும் அரேஞ்ச் பண்ணி உட்கார வச்சுருப்பாங்களாம். இதை பார்க்குறதுக்கு எவனுமே வரல. ஸ்டாலின் முகரையை பார்க்குறதுக்கு எவன் வந்து வெயிலில் வந்து உட்கார போகிறான்? காசு கொடுத்தே வரமாட்டான். அப்போ இப்படியெல்லாம் உட்கார வைப்பதற்காக இவர்கள் செலவு செய்தது எவ்வளோ தெரியுமா? 15 கோடி. அதுவும் எவ்வளோ நேரம்? 1 மணி நேரம், 1.5 மணி நேரம், மிஞ்சி மிஞ்சி போனால் 2 மணி நேரம் வைபவத்திற்கு இவர்கள் செலவு செய்தது 15 கோடி. யாருக்காவது பயன் இருந்தது அதனால் என்றால் யாருக்கும் எந்த பயனும் கிடையாது. ஊர் ஊராக சென்று இந்த இத்து போன கருணாநிதிக்கு, அதாவது 2018 செத்து போன கருணாநிதிக்கு இத்து போன விழாவை எடுக்கிறேன் பேர் வழி என்று அந்த கருணாநிதி 100 என்று விழா எடுப்பதற்கு கோடிக்கணக்கில் செலவு செய்யக்கூடிய இவர்கள் எங்கள் மதுரையின் ராணி என்று கருதப்படக்கூடிய எங்களுடைய மீனாட்சி அம்மனுக்கு இவர்கள் காசு வசூலிக்க நோட்டீஸ் அனுப்புகிறார்களாம். எப்படி இருக்கு பாருங்க. விதி வலியது என்பதை இதைத்தான் சொல்வார்கள். நான் மீண்டும் வரலாறை இவர்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். நிறைய பேருக்கு தெரியாது இந்த விஷயம். இந்த வரலாறை தெரிந்து கொள்ளுங்கள், போய் படித்து தெரிந்து கொள்ளுங்கள். தெரியலனாக்க 1983 தஞ்சை பெரிய கோவில், தஞ்சை பெரிய கோவிலில் ஒரு கால பூஜை, அங்கே எப்பவும் முக்கால பூஜை நடக்கும். அந்த பூஜை ஒரு காலம் கூட பூஜை நடக்காமல் ஒரு நாள் நிறுத்தப்பட்டது. அது ஏன் ஒரு நாள் நிறுத்தப்பட்டது தெரியுமா? அந்த கோவிலில் அந்த பூஜை செய்வதற்கு காசு இல்லை என்பதற்காக. யோசித்து பாருங்க, ராஜராஜன் அந்த கோவிலை எப்படி கட்டினான்?
அதை எவ்வளவு பேரிடமிருந்து பொருட்களை பெற்று, அவர்களுடைய உழைப்பை பெற்று, எல்லாத்தையும் பெற்று கட்டினான். அவ்வாறு கட்டப்பட்ட அந்த கோவிலுக்கு எத்தனை கிராமங்களை இவர்கள் இந்தந்த பணிகளை செய்து இந்த கோவிலுக்கு சேவை செய்வார்கள் என்று அமைத்தான். எத்தனை கிராமங்கள் இந்த கோவிலிலிருந்து இருக்கக்கூடிய சேரக்கூடிய அந்த பொருள் அதிலிருந்து அவர்கள் பயன்பெற்று அவர்கள் அவர்கள் வாழ்வாதாரத்தை அமைத்து கொண்டார்கள். இப்படி உருவான அந்த பெரிய கோவிலுக்கு ஒரு கால பூஜை கூட நடத்த முடியாத ஒரு சூழல் ஒரே ஒரு நாள் நின்று போனது. அது எங்கே வந்து அடிச்சது தெரியுமா? அது உண்மையிலேயே ஒரு கவனக்குறைவின் காரணம்தான், அரசாங்கத்தின் தவறு தான், இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆனால் அது அடுத்த ஆண்டே ஆள்கின்றவரை தாக்கியது. எப்படி தாக்கியது? அடுத்த ஆண்டே தஞ்சை பெரிய கோவிலில் அந்த விழா நடக்குது. அந்த விழாவுக்கு வந்த முதலமைச்சர் சுகவீனம் அடைகிறார். பிரதமரும் முதலமைச்சரும் ரெண்டு பேரும் வராங்க. பிரதமர் இந்திரா காந்தி, முதலமைச்சர் பின்னாடியே வராங்க. ரெண்டு பேரும் போகிறாங்க. ராஜராஜனுடைய சிலையை திறக்கிறார்கள். அந்த சிலை திறப்பு நடந்து அவங்க வேகமாக முன்னாடி போயிடுறாங்க பிரதமர். பின்னால் முதலமைச்சர் வரும்பொழுது அவர் சுகவீனம் அடைகிறார். அதற்கப்புறம் அவர் உடல்நிலை மோசமாகிறது. அவர் சொல்கிறார், ராஜராஜனுடைய சிலையில் அந்த சிலையை திறந்து மாலை அணிவிக்கும் பொழுது அந்த பின்னால் ஏதோ ஒரு பெரிய பாரம் வைத்தது போல இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி ஆள்பவர்களை தான் தாக்கும் அது. ஏன் இதை ஏன் சொல்கிறேன்னா, இந்த காணொளி எப்படியாவது முதலமைச்சர் குடும்பத்தை சென்று சேரும் என்றால், எனக்கு அந்த குடும்பத்தை பிடிக்காது, அது வேற விஷயம். இருந்தாலும் நம் நாட்டின் முதலமைச்சர் என்பதனால் நான் இதை சொல்கிறேன். இது மாதிரி கடவுள் நிந்தனையை நீங்கள் ஒரு கொள்கையாக வைத்திருக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் கோவிலுக்கு இருக்கின்ற சொத்தை ஆட்டையை போட்டு, சிவன் சொத்து கொலை நாசம் என்கிற நிலையில் அதையெல்லாம் ஆட்டையை போட்டு, ஒன்றுமே இல்லை. அந்த மீனாட்சி அம்மன் அந்த கோவிலுக்கு வெளில இருக்க கடைகள் இருக்கு பாருங்க. இந்த கடைகளை நீங்கள் எவ்வளோ கபலீகரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க தெரியுமா? அப்போது இந்த மாதிரி கடைகளை வந்து சாதாரண வர்த்தக, அதாவது மார்க்கெட் ரேட், சந்தை விலைக்கு நீங்கள் வாடகைக்கு விட்டிருந்தாலோ இல்லை குத்தகைக்கு விட்டிருந்தாலோ கூட நமக்கு அதிலிருந்து வரக்கூடிய பணமே கோடிக்கணக்கில் வரும். அதையெல்லாம் செய்யாமல், முறையாக அந்த சொத்துக்களை பராமரிக்காமல், என்ன திமிரு இருந்தால் நீங்கள் வந்து நோட்டீஸ் அனுப்புவீங்க? இது யாரை பாதிக்கப் போகிறது? உங்களைத்தான் பாதிக்கப் போகிறது, எனக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் இங்கே இந்த கோவிலுக்கு பக்தர்களாக சென்று வரக்கூடிய எங்களுக்கு ஒரு கடமை இருக்கிறது. எங்கள் தாய் மீனாட்சி அம்மனுக்கு நீ மின்சார இணைப்பை துண்டிக்கப் போகிறாயா? இதை நாங்கள் வேடிக்கை பார்க்கணுமா?
இது இந்த கடவுளுக்கே அடுக்குமா என்பதை விட மக்களுடைய மனசாட்சிக்கு அடுக்குமா? இதே மதுரையில் அந்த மூர்த்தின்னு ஒரு திருட்டு அமைச்சர் 300-350 கோடி ரூபாய்க்கு அவன் வந்து திருமணத்தை, அவன் குடும்ப திருமணத்தை நடத்தினானே, அந்த கேள்வி வருமா வராதா? இந்த 350 கோடி ரூபாய் இந்த மக்களை கொள்ளையடித்து சுரண்டி தின்ற பணம் தானே? இதையெல்லாம் இந்த கடவுள் பார்த்து கொண்டு தானே இருக்கிறது. அதை அந்த இத்துப்போன கருணாநிதிக்கு ஒரு எழுதாத பேனா சிலைக்கு 90 கோடி ரூபாய் நீ உன்னால் ஒதுக்க முடிகிறது. அந்த இத்துப்போன கருணாநிதிக்கு விழா எடுக்கிறேன் பேர் வழின்னு ஊர் ஊராக சென்று எங்களுடைய பணத்தை எல்லாம் செலவு செய்ய முடிகிறது என்கிற பொழுது, எங்களுடைய அன்னை மீனாட்சி அம்மனுக்கு நீ வந்து நோட்டீஸ் அனுப்புவியா? இந்த கேள்வியை ஒவ்வொருவரும் இவர்களை பார்த்து கேட்க வேண்டும். இந்த அறமற்ற துறையை பார்த்து கேட்க வேண்டும். இந்த அறமற்ற துறையை கையில் வைத்திருக்கின்ற பேட்டை ரவுடி அந்த சேகர் பாபுவை பார்த்து கேட்க வேண்டும் என்று கூறி மிக வருத்தத்துடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.